இணையத்தோடு இணையவிருப்பது மதுரை ராஜி ஹரிதாஸ். நான் வந்து இப்போ என்னோட வாழ்வில் நடந்ததை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். இப்போ வந்து அம்மா அப்படின்ற ஒரு கவிதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை. இது உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கவிஞர் வைரமுத்து எழுதுனது. இதை இப்போ நான் அந்த இணையத்தின் வழியாக அம்மாவுக்காண்டி சமர்ப்பணம் செய்கிறேன். எல்லா அம்மாவுக்காண்டி, என்னோட அம்மாவுக்காண்டி இல்லை, நம்ம இணையத்தின் வழியா எல்லா அம்மாக்களுக்கும் இது சமர்ப்பணம். முதன் முதலாய் அம்மாவுக்கு 1000 தான் கவி சொன்னேன், அழகழகாய் பொய் சொன்னேன். பெத்தவளே உன் பெருமை ஒத்தவரி சொல்லலையே, பெத்தவளே உன் பெருமை ஒத்தவரி சொல்லலையே. காதெல்லாம் மகன் பாட்டு, காகிதத்தில் அவன் எழுத்து, ஊரெல்லாம் மகன் பேச்சு, உன் கீர்த்தி எழுதலையே. எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பத்தி எழுதி என்ன லாபம்னு எழுதாமலே போனேனே. ஊரெல்லாம் மகன் பேச்சு, உன் கீர்த்தி எழுதலையே. எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பத்தி எழுதி என்ன லாபம்னு எழுதாம போனேனோ. என்னை பிறந்ததுல இடுப்பு வலி பொறுத்தவளே, வைரமுத்து பொறப்பானேன்னு நீ வயிற்றுல சுமந்ததல்ல. என்ன புறந்தல்ல இடுப்பு வலி பொறுத்தவளே, வைரமுத்து பொறப்பானேன்னு நீ வயிற்றுல சுமந்ததல்ல. வயிற்றுல சுமந்ததல்ல உன் வைரமுத்து ஆயிடுச்சு. வயிற்றுல சுமந்ததுல ஒண்ணு வைரமுத்து ஆயிடுச்சு. கண்ணு காது மூக்கோட கருப்பா ஒரு பிண்டம் இடது பக்கம் கிடக்கையில என்னென்ன நினைச்சிருப்ப. பக்கம் கிடக்கையில என்னென்ன நினைச்சிருப்ப. கத்தி எடுப்பவனோ களவாட பிறந்தவனோ தரணியால வந்திருக்கும் தாசில்தார் இவன்தானோ. இந்த விவரங்கள் எதுவும் தெரியாம, இந்த விவரங்கள் எதுவும் தெரியாம நெஞ்சூட்டி வளர்த்தவளை நினைச்சா அழுக வரும். கதகதன்னு களி கிண்டி களிக்குள்ள குழி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ணெயும் கலந்து தருவாயே, தொண்டையில அது இறங்கும் போது இளஞ்சூடு மண்டையில இன்னும் மசமசன்னு நிக்குதம்மா. நெஞ்சூட்டி வளர்த்தவளை நினைச்சா அழுக வரும். கத கதன்னு களி கிண்டி களிக்குள்ள குழி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ணெய் கலந்து தருவாயே, தொண்டையில அது இருக்கும்போது இளஞ்சூடு மண்டையில இன்னும் மசமசன்னு நிக்குதம்மா.
கொத்தமல்லி வறுத்து வச்சு, குருமிளகா ரெண்டு வச்சு, சீரகமும் சிறுமிளகும் சேர்த்து வச்சு, நீர் தெளிச்சு, கும்மி அரைச்சு, குளகுளன்னு வலிக்கையில அம்மி மணக்கும். தித்திக்க சமைச்சாலும் திகட்டிக்கிட்டே தித்திக்கிட்டே சமைச்சாலும் தித்திக்க சமைச்சாலும் கத்திரிக்காய் நெய்வடியும் கருவாடு தேனொழுகும் கோழி குழம்பு மேல குட்டி குட்டியா மிதக்கும் தேங்காய் சில்லுக்கு தேகமெல்லாம் எச்சி ஊறும். கொத்தமல்லி வறுத்து வச்சு, குருமிளகா ரெண்டு வச்சு, சீரகமும் சிறுமிளகும் சேர்த்து வச்சு, நீர் தெளிச்சு, கும்மி அரைச்சு, குளகுளன்னு வலிக்கையிலே அம்மி மணக்கும். தித்திக்க சமைச்சாலும் திட்டிக்கிட்டே சமைச்சாலும் கத்திரிக்காய் நெய்வடியும் கருவாடு தேனொழுகும் கோழி குழம்பு மேல குட்டி குட்டியா மிதக்கும் தேங்காய் சில்லுக்கு தேகமெல்லாம் எச்சி ஊறும். வறுமையில நாம் பட்ட வலி தாங்க மாட்டாம பேனா எடுத்தே பிரபஞ்ச உச்சரிச்சேன். பாசமுள்ள வேலையில காசு பணம் கூடலையே, காசு வந்த வேலையிலே பாசம் வந்து சேரலையே.